Hi everyone. இலங்கையில் தொடரும் ஹிஜாப் தொடர்பான பிரச்சினைகள். கொழும்பிலே தடை தாண்டல் பரீட்சையில் பங்கு பற்றிய பதிமூன்று முஸ்லிம் ஆசிரியைகள் ஹிஜாப் அணிந்ததன் காரணத்தினால் பரீட்சை பெறுபேறுகளுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் உயர்தர பரீட்சையில் சாஹிரா கல்லூரியிலிருந்து பங்கு பற்றிய மாணவர்களின் பரீட்சை பெறுபேறுகளும் ஹிஜாப் அணிந்து சென்றதன் காரணத்தினால் தடை செய்யப்பட்டிருந்தது. இலங்கையில் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் பின்னர் இந்த ஹிஜாப் பிரச்சினைகள் தொடர்ந்த வண்ணமே உள்ளது. ஹிஜாபிற்கான அனுமதி இலங்கை அரசாங்கம், இலங்கை சட்டம் வழங்கியிருந்தாலும் இதனை இனவாத அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் இந்த சட்டத்தை துஷ்பிரயோகம் செய்யும் செயற்பாடே காணப்படுகின்றது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் தாக்குதலின் பின்னர் இருந்து முஸ்லிம்கள் மீதான வெறுப்புணர்வு செயற்பாடுகள் தொடர்ச்சியாக இலங்கையில் காணப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் பின்னரே இது அதிகரித்திருந்தது. இலங்கையில் ஹிஜாபை தடை செய்ய வேண்டும் என்ற கோஷம் அரசியல் மட்டத்திலிருந்தும் எழுந்திருந்தது. அதற்கான முன்னெடுப்புகளும் நடந்தது. அதில் மிக முக்கியமாக முகத்தை மறைக்கும் புர்காவிற்கான தடை விதிக்கப்பட்டது. என்றாலும் ஹிஜாபையும் தடை செய்ய வேண்டும் என்ற கோஷம் தொடர்ச்சியாக காணப்பட்டது. இதிலே இனவாத செயற்பாடுகள் தொடர்ச்சியாக காணப்பட்டது. என்றாலும் கொரோனாவுடைய காலத்திலே முகத்தை மறைக்கும் புர்காவை தடை செய்ய வேண்டும் என்று கூறியவர்கள் கூட முகத்தை மறைத்து மாஸ்க் அணிய வேண்டிய நிலை ஏற்பட்டது. இவ்வாறான நிலையில் தொடர்ச்சியாக ஹிஜாபிற்கும் இலங்கையில் பிரச்சினைகள் எழுந்த வண்ணமே உள்ளது. இலங்கை அரசியல் யாப்பின் சட்டத்தின்படி ஹிஜாப் அணிவதற்கான முழுமையான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதாவது தலையை மறைத்து அணியக்கூடிய ஆடையை இலங்கையில் அணிவதற்கான அனுமதியை இலங்கை சட்ட யாப்பை வழங்கியுள்ளது. என்றாலும் இவ்வாறு சட்டம் காணப்பட்டாலும் தொடர்ச்சியாக இந்த சட்டத்திற்கு எதிராக சில அரசியல்வாதிகளும் சில அதிகாரிகளும் செயற்படும் நிலை தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. அவ்வாறானதொரு செயற்பாடே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கொழும்பிலே அதிபர் சேவை இரண்டில் இருப்பவர்கள் அதிபர் சேவை ஒன்றிற்கு செல்வதற்கான தடை தாண்டல் பரீட்சைக்கு தோற்றியிருந்தனர். இதிலே பதிமூன்று முஸ்லிம் அதிபர்களும் ஹிஜாப் அணிந்து தோற்றியிருந்தனர். இரண்டு நாட்கள் இந்த பரீட்சை நடைபெற்ற நிலையில் முதல் நாள் ஆறு மணித்தியால பரீட்சை நடைபெற்றது. எந்த விதமான பிரச்சினைகளும் இன்றி இந்த பரீட்சை நடைபெற்றது. அதன் பின்னர் இரண்டாவது நாளும் இந்த பரீட்சை தொடர்ச்சியாக நடைபெற்றது. இரண்டாவது நாள் பரீட்சை நிறைவடைவதற்கு இருபது நிமிடங்களுக்கு முன்னர் அந்த பரீட்சை மண்டபத்திலே அதிகாரிகளால் இந்த பரீட்சார்த்திகளின் அடையாள அட்டையையும் பெற்று அந்த பரீட்சார்த்திகளை புகைப்படமும் எடுத்துச் சென்றிருந்தனர். இந்த நிலையிலே கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி இந்த பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகியிருந்தது. இந்த பரீட்சை பெறுபேறுகளிலே இந்த பதிமூன்று முஸ்லிம் அதிபர்களின் பரீட்சை பெறுபேறுகளுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
என்றாலும் இந்த பரீட்சைக்கு பின்னர் இந்த பதிமூன்று முஸ்லிம் அதிபர்களும் பரீட்சை திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டதுடன் இதில் எந்த பிரச்சினைகளும் இல்லை என கூறப்பட்டுள்ளது. என்றாலும் தற்பொழுது இந்த பரீட்சை பெறுபேறுகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மனித உரிமை ஆணைக்குழுவிலே முறைப்பாடு செய்யப்பட்டதற்கு அமைய கடந்த ஒன்பதாம் தேதி இதன் விசாரணைகள் நடைபெற்றது. என்றாலும் இதன் பிரதிவாதிகள் பரீட்சை தின அதிகாரிகள் யாரும் கலந்து கொள்ளாத நிலையில் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு இந்த விசாரணைகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. என்றாலும் இந்த பரீட்சையில் கலந்து கொண்ட முஸ்லிம் அதிபர்கள் குறிப்பிடும் பொழுது தாம் இந்த பரீட்சைக்கு முன் பரீட்சை மண்டபத்தில் இருந்த அதிகாரிகளிடம் முழுமையான முறையில் காதுகளை காட்டி அவர்களிடம் அனுமதி பெற்றதன் பின்னரே பரீட்சையை எழுதியதாகவும் கூறியுள்ளனர். இவ்வாறான நிலையில் ஆரம்பத்திலே அனுமதி முழுமையாக வழங்கப்பட்டதன் பின்னரே இந்த இனவாத செயற்பாடு, ஹிஜாபிற்கு எதிரான செயற்பாடு, காதை மறைத்து பரீட்சை எழுதினார்கள் என்ற பொய்யான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து இந்த பிரச்சினை தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினாலே இவர்களின் பெறுபேறுகளுக்கும் இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதிலும் இலங்கையின் தலைநகரில் உள்ள பாடசாலைகளின் அதிபர்களுக்கே இந்த நிலைமை என்றால் பாடசாலை மாணவர்களின் நிலை கேள்விக்குறியாகவே காணப்படுகின்றது. இந்த நிலையிலே திருகோணமலை சாஹிரா கல்லூரியின் உயர்தர பரீட்சை எழுதிய மாணவிகளின் பரீட்சை பெறுபேறுகளும் ஹிஜாப் அணிந்து எழுதினார்கள் என குற்றம் சாட்டப்பட்டு இடைக்கால தடை விதிக்கப்பட்டு அண்மையிலே அவர்களின் பரீட்சை பெறுபேறுகளும் வெளியாகியிருந்தது. எனவே இலங்கையில் இவ்வாறான பிரச்சினைகள் தொடர்ச்சியாக பல சம்பவங்கள் இடம்பெறுகின்றது. எனவே இவற்றிற்கான தெளிவான உறுதியான முடிவுகளை அரசாங்கமும் அதிகாரிகளும் வழங்க வேண்டும். எந்த இடத்திலும் முஸ்லிம்களும் முஸ்லிம் மாணவிகளும் ஹிஜாப் அணிவதற்கான முழுமையான சுதந்திரத்தையும் அனுமதியையும் வழங்க வேண்டும். இதற்காக முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட அனைவரும் முன்வந்து குரல் கொடுப்பதன் ஊடாக முஸ்லிம்களின் உரிமையை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாத பட்சத்தில் இந்த பிரச்சினைகள் தொடர்ந்த வண்ணமே காணப்படும். மாணவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சினை இன்று பாடசாலைகளின் அதிபர்களுக்கும் ஏற்பட்டுள்ளது. நாளை நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் இவ்வாறான பிரச்சினைகள் ஏற்படலாம். எனவே இந்த பிரச்சினைகளை ஆரம்பத்திலே கிள்ளி எறிவதன் ஊடாகவே இந்த பிரச்சினைகளுக்கு முடிவு கட்ட முடியும். இலங்கையின் அரசியல் சாசனத்தின்படி முழுமையான சுதந்திரம், ஆடை சுதந்திரம் வழங்கப்பட்ட நிலையிலே இந்த பிரச்சினைகள் தொடர்ச்சியாக இலங்கையில் ஏற்படுகின்றது. எனவே இதற்கான நிரந்தரமான தீர்வுகளை இலங்கை அரசாங்கம் எப்போது வழங்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.